ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு தமிழ் வருடப்பிறப்பு. அதனால் நான் வீட்டில் கனி காண்ற எப்படி வைக்கிறேன்ற முறையே உங்களுக்கு ஒரு பதிவாக கொடுக்கலான்னு இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி சனிக்கிழமை. அன்றைக்கே வீடு வாசல் எல்லாமே நல்லா நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு குங்குமஞ்சா படம் எல்லாத்துக்கும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நான் ரெடி பண்ணிட்டேன். நைட்டு இதை பா கனி நம்ம ஃபே இதெல்லாம் பார்க்கணும். நாளைக்கு தமிழ் வருடப்பிறப்புக்கு எந்திரிச்ச உடனே காலையில் இதில் தான் நம்ம கண் விழிக்கணும். அதுக்காக நான் இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன்னா வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குண்டு மஞ்சள் நான் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கு நெக்ஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடியும் வாங்கி வச்சுருக்கேன், குங்குமமும் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மல்லிப்பூ வாசனைக்கு, அதுக்கப்புறம் வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, ஒரு லெமன். வெத்தலை பாக்கு கீழே இருக்குது. கொட்டைப்பாக்கு தான் வாங்கணும், அந்த கவர் பாக்கெலாம் வாங்கக்கூடாது. பலாப்பழம் கிடைச்சா வாங்கிக்கோங்க. மாம்பழம். இதில் வந்து மூன்று கனிகளும் நம்ம வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கிடைக்கிறவங்க வாங்கி வச்சுக்கோங்க, கிடைக்காதவங்க ஒன்று ஏதாவது இருந்தாலும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தங்க பொருள் புதுசாக வைக்கணும் கிடையாது. நீங்கள் கையில் போட்டிருக்க மோதிரமோ இல்லை செயினோ அதை சும்மா வச்சுட்டு காலையில் அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ போல் எடுத்து போட்டுக்கலாம். நான் இருந்தது யுஎஸ்டி பர்த்டேக்கு வாங்கினால அதை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முகம் பார்க்குற ஒரு கண்ணாடி. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட எவ்வளோ கா காசு இருக்கோ, ஐநூறுரூபா இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கிறத இதில் வச்சுக்கணும். வச்சுட்டு நைட்டு இதை எல்லாத்தையுமே நம்ம ஃபுல் ரெடி பண்ணி நம்ம படுக்க போகிற இடத்துக்கு தலைக்கு முன்னாடி வச்சிட்டிங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே கண் விழிச்ச உடனே நம்மளுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இதில் இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு, இந்த கண்ணாடி எதுக்குன்னா நம்மளுடைய முகத்தை எடுத்து நம்ம முகத்தை பார்க்கறதுக்காக தான். இது எல்லாமே பார்த்துட்டு முகத்தை பார்க்கணும். எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் சுவாமிக்கு இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பால் அல்லது கல்கண்டு ஏதாவது வச்சு இதெல்லாம் வச்சு காலையில் பசங்களும் சொல்லிவிடுங்க. பசங்களும் இது எந்திரிச்சு இதை பார்த்துட்டு எல்லாருமே சாமி படத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு நம்ம சாமி கும்பிடணும். குலதெய்வம் எந்திரிச்ச உடனே நினச்சிட்டு இந்த வருடம் நல்லா பிறப்பாக இருக்கணும், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம சுவாமிக்கிட்ட வேண்டிக்கணும். இருக்கிறவங்க எவ்வளோ இருக்கோ அமௌண்ட்டு வைங்க. முக்கியமாக இந்த மூன்று கனி கிடச்சா ரொம்ப பெஸ்ட்டு. அதை விட முக்கியம் என்னென்னு கேட்டிங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே நானும் இப்போ வந்து உப்பு மஞ்சப்பொடி வாங்கி வச்சுருப்பேன். ஆனால் அது வந்து காலையில் நாம் வந்து சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி காலையில் கடைக்கு போய் உப்பு கல் உப்பு மஞ்சப்பொடி வாங்கி அதையும் நம்ம சாமி பக்க பூஜை ரூமில் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு தான் கும்பிடணும். இதை யாரும் மறந்துடாதீங்க. இது ஒரு அவசர பதிவு. இது மாதிரி எல்லோரும் செஞ்சு நீங்களும் பயனடைங்க. நான் வருஷம் வருஷம் இதை நான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் இதை பயனடைவீங்கன்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.